K.N. Nehru அவர்களை நோக்கி இடி ஒரு பெரிய அளவுல ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க இல்லையா? இது வெறும் நேருக்கு மட்டும் கிடையாது, டோட்டல் திமுகவிற்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய விதமான விஷயம் அப்படிங்கிற ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாத்தையுமே நல்லா டீப்பா ரொம்ப டெப்தா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Deepi Speaks and welcome to our channel. First time பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் அப் டு டேட் உங்களுக்கு லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற டோட்டலா எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். ஸோ அகெயின் இப்போ இடி அப்படிங்கிறத தாண்டி GR Swaminathan அவர்களை எப்படியாவது பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தீயா போராடிட்டு இருக்காங்க திமுக. எம்பிகளை கட்டுக்கோப்பா வச்சு கோத்துட்டு வந்து எப்படியோ நூல்ல கோக்குற மாதிரி கோத்து கட்டி 120 எம்பிஸோடைய பெர்மிஷனோட GR Swaminathan அவர்களை பதவி நீக்கம் செய்யணும், திருப்பரங்குன்றம் இஷ்யூ மூலமா அவரை வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை எடுத்துட்டு போயிட்டு ஓம் பிர்லா அவர்கள், அதாவது அவர் தானே ஸ்பீக்கர், அவர்கிட்ட எடுத்துட்டு போயிட்டு கொடுத்து இந்த உடனே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அந்த அளவுக்கு வெற்றிகரமான சூழ்நிலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வச்சு இந்த பாயிண்ட்டை வச்சு பிஜேபி சுத்தி சுத்தி திமுகவை அடிக்க போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. என்னன்னா ஹிந்துயிசம்காக நிக்கிறவங்க பாஜக அப்படிங்கிற ஒரு பிம்பம் ஒரு ஒரு இருக்குல்ல, ஹிந்துயிசம்காக இவங்க தான் போராடுறாங்க அப்படிங்கிறது இருக்கு. சோ சிறுபான்மையினருடைய ஓட்டை வாங்குறதுக்காக போராடுறது திமுக அப்படிங்கிற ஒரு பார்வையும் மக்கள் மனசுல இருக்கு. இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல அப்படிங்கும் போது ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நீங்க பதவி நீக்கம் செய்யற அளவுக்கு பெரிய லெவல்ல நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னா எப்படி அப்படிங்கிற காண்டுல ஆல்ரெடி பாஜக இருக்கும் பட்சத்துல இடி ரைடு அப்படிங்கிறது தெறிக்க விடுது. எக்ஸ்பெக்டே பண்ணாம இருந்த ஒரு மாதிரி ஒரு ரைடுங்க. கேரளால இடுக்கி மாவட்டம் இருக்கு இல்லையா, இங்க ஒரு பெரிய அளவுல அமலாக்கத்துறை ஒரு ரைடு ஒன்று நடத்துறாங்க. அங்க கோடி கணக்குல நீங்க வந்து வருமான வரித்துறையில இருந்து போறாங்க இல்லையா, சோ அவங்க சொல்றாங்க கோடி கணக்குல நீங்க பணம் கட்டல, ஏமாத்திட்டு இருக்கீங்க, இவ்வளவு லட்சம் நீங்க வந்து சம்பாரிச்சிருக்கிறீங்கன்னா எங்களுக்கு இவ்வளவு கட்டியிருக்கணும்ல, நீங்க ஏங்க கட்டல அப்படின்னு சொல்லிட்டு வரி ஏய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கணும்னு நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 நாட்கள் அங்க ரைடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. இங்க இந்த ரைடுல சிக்கியிருக்கிற நபர்கள் யார் யாரு, இவங்க என்னதான்ப்பா பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல அந்த ஹிஸ்டரியை நான் சொல்லிடுறேன். வரி ஏய்ப்பு அப்படிங்கிறது இவங்க கட்ட வேண்டிய தொகைனா 5000 கோடியில இருந்து 10,000 கோடி அளவுக்கு அப்படின்னு சொல்றாங்க. திரும்பவும் சொல்றேன், 5000ல இருந்து 10,000 கோடி அப்படிங்கிறது அவங்க சம்பாதிச்ச பணம் கிடையாது, வரி கட்ட வேண்டிய பணம். அவங்க கட்டாத வரி மட்டும் இவ்வளவு. இதுவே 10,000 கோடின்ற எதுப்பிக்கா அப்ப உண்மையா அவங்க சம்பாதிச்சது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 1,00,000 கோடிக்கும் மேல அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கேத்த வரி அப்படின்னாவே இது கிட்டத்தட்ட 5000 இருந்து 10,000னா 1,00,000 கோடிக்கு மேல போயிருமே. அப்ப அவங்க யாரு பெரிய பெரிய ஸ்டாரா அம்பானி அந்த லெவல்லையா அவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரு தெரியுமா? தேனி மாவட்டத்துல போடிநாயக்கநல்லூர் அப்படிங்கிற இந்த ஊரினுடைய ஒரு சேர்மனா இருக்கக்கூடிய பெண் தான் ராஜராஜேஸ்வரி. இவர் தன்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா சங்கர். இவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுகவினுடைய நார்மலான ஒரு கவுன்சிலர் தான். இவங்க என்ன பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா தங்க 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 அதை உருக்கி லட்சக்கணக்காக எப்படி இதெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏலக்காய் பிசினஸ் பண்றாங்க. ஏலக்காய் மக்கள் கன்சியூம் பண்ற ஏலக்காய் ஒரு வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கோங்க, நம்ம நான்வெஜ் ஏதாவது சமைப்போம், மீன் குழம்பு வச்சோன்னா அது கூட தேவைப்படாது ஏலக்காய். அந்த நான்வெஜ்ல இந்த சிக்கனோ இல்லை சிக்கன் பிரியாணி, மட்டன் இந்த மாதிரி என்னவாச்சும் ஒன்று பண்றோம்னா தேவைப்படும். என் வாரத்துல நம்ம ஸ்வீட்டு, சுகர், பொங்கல்லாம் பண்ணுவோமான்னு கேட்டீங்கன்னா தெரியல. மிஞ்சி போனா நான் சொல்றேன், ஒரு 2 வாரத்துக்கே ஒரு 4-5 ஏலக்காய் தான் தேவைப்படும். இப்போ மாசத்துல ஒரு 10 ஏலக்காய் இருந்தா பெருமையா போதும், அதுக்கு மேலாம் தேவைப்படாது. நம்மளால டெய்லியும்லாம் நம்ம கன்சியூம் பண்ண மாட்டோம். டீ போட்டா கூட இஞ்சியை போட்டு போடுறோமே தவிர ஏலக்காவை பெரிய அளவுல யூஸ் பண்றது கிடையாது. ஸோ இந்த ஏலக்காவை வித்தே இவ்வளோ கோடியான்னு கேட்குற சந்தேகம் எல்லாருக்கும் உங்களை மாதிரி எனக்கும் இருந்துச்சு. தேடி பார்த்தா தெரியுது, அந்த ஏலக்காய் பிஸ்னஸ் உண்மையாவே கேரளாவில் டெபாசிட் பண்ணி அங்கேருந்து வாங்கி சென்னை எடுத்துட்டு வந்து சென்னையிலேருந்து பல டிஸ்ட்ரிக்ட் அண்ட் நிறைய நிறைய ஸ்டேட்டு, நிறைய நிறைய கண்ட்ரிஸ் முதற்கொண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. பட் இதனால மட்டும் 1,00,000 கோடி, அப்ப நம்மளும் இந்த பிஸ்னஸை தொடங்கிடலாமா அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கு செக்கு. எனக்கு த்ராட் பெயின் கொஞ்சம், ஸோ அப்பப்போ கொஞ்சம் இந்த கீச் கீச் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். Sorry for the trouble. And again இப்போ வந்து இந்த ஏலக்காய் பிஸ்னஸ்க்கே திரும்ப போவோம், பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா இங்கே தாங்க ட்விஸ்டே இருக்கு. பார்த்தா நம்மளுக்கு சொந்தமாக ஒரு தோட்டம் இருக்கணும் போல. ஒரு மரம் 2 மரம் போதுமா தீபிகா நீங்கன்னா அதெல்லாம் போதாது, எக்கச்சக்க ஏக்கர், அவ்வளோ 1000 ஏக்கர் இருக்கணும். எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம திமுகவில் முக்கிய நபர்களுடைய பினாமியா இருந்தோம்னா இருக்கும். நம்மளாம் என்ன சும்மா இருக்கோம், நம்மளுக்கெல்லாம் தருவாங்களா? எஸ், sabareesan இருக்கிறாரு இல்லையா, இவருக்கும் இந்த ஏலக்காய் தோட்டத்துக்கும் ஒரு பெரிய அளவுல சம்மந்தம் அப்படின்னு சொல்லப்படுது. திமுகவினுடைய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய sabareesan அவர்களுக்கும் இந்த ஏலக்காய் தோட்டத்துக்கும் தான் சம்பந்தமா. என்ன இது அப்படின்னு யோசிச்சாதான் இந்த ஏலக்காய் தோட்டம் இவரு கூட கம்பேரிட்டிவ்லி இருக்கு. ஸோ இவருடைய பினாமி தான் இந்த சங்கர் அப்படிங்கிற நபர். ஸோ இவர் மாட்டிருக்கிறாரு, இப்ப பெரிய தலைமை வரையும் மாட்டுதான் அங்க செக் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கூடுதலான தகவல். ஸோ இதுலதான் நான் சொல்லியிருந்தேன், இடி ரைடு அப்படிங்கிறது கே நேரு அவர்களுக்கும் சங்கருக்கும் மட்டுமல்ல, இவங்கெல்லாம் மாற்றுறதன் மூலமா பெரிய லெவல்ல நிறைய தலைகளும் உள்ள வந்து மாட்டுறாங்க, வாலண்டரா மாட்டுறாங்க அப்படிங்கிறதும் கூடுதலான தகவல்கள். தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபியா இருந்த வெங்கட்ராமசாமி அவர்களுக்கு உடல்நிலை குறைவு. கே நேரு மேல உடனே நீங்க எஃப்ஐஆர் போடணும் அப்படிங்கிற ஒரு பெரும் அளவு அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும் பட்சத்துல அதெல்லாம் முடியாது அப்படிங்கிற அந்த ப்ரெஷர்லயே அவருக்கு என்ன ஆயிடுது, உடல்நிலை குறைவு அதிகமாயிடுது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது, மூச்சு திணறல் வருது, நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணி அவர் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டாரு. அகைன் திமுக அரசாங்கம் அகைன் அவங்க என்ன பண்றாங்க, திரும்பவும் தற்காலிக பொறுப்பு டிஜிபியா ஊழல் தடுப்பு பிரிவு டிஜிபி அபய்குமார் சிங் அப்படிங்கிற இந்த நபரை அப்பாயிண்ட் பண்றாங்க. ஸோ இவர் அப்பாயிண்ட் ஆனதுல இருந்தே ஒரு பெரிய சலசலப்பு அப்படிங்கிறது அரசியல் வட்டாரத்துக்குள்ள இருக்கு. இந்த டிஜிபி எடுத்துட்டு உடனே எதுக்கு திரும்பவும் தற்காலிக டிஜிபி, அவரே தற்காலிக டிஜிபி தான், திரும்பவும் ஏன் தற்காலிகம் இன்னொன்னு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி முதற்கொண்டு கேள்விகள் அலை அப்படிங்கறது குவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கே நேரு அவர்களை காப்பாத்துறதுக்காக இதெல்லாமா எப்பவுமே பிஜேபி திட்டிக்கிட்டே இருக்கிற இந்த நபர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்ப நிர்மலா சீதாராமன் அவர்களை பாக்குறதுக்கு கே நேரு அவர்களுடைய மகன் அருண் நேரு சந்திச்சிருக்காரு. இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் ஏன்?
அப்போ இப்போ sabareesan அப்படிங்கிற ஒரு பேர் உள்ள வருது, சங்கர் அப்படிங்கிற ஒரு பேர் வருது, ஏலக்காய் தோட்டம்னு ஒண்ணு வருது. இது எல்லாமே வரும்போது இவங்க எக்கச்சக்க ஆதாரங்கள் அப்படிங்கிறத வச்சு இப்ப கே நேருவை எப்படி வந்துட்டு அந்த ஸ்கேம் மூலியமா புடிச்சு நிறைய ஊழல் அப்படின்னு சொல்றாங்களோ, இவருக்கு எக்கச்சக்க ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினோட ஹெட்ஸ் முக்கிய புள்ளிகள் எல்லாத்தையும் கூட்டு வந்து அசம்பிள் பண்ணுவாங்களா? இது ஒரு பெரிய பிளாஸ்டா மாறுமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. இது எவ்வளவு அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸா மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். என் பிஜேபியினுடைய முக்கியமான தீர்ப்பு என்னவாக இருக்க போகுது? வழக்கம் போல வாங்க, தப்பு பண்ணீங்களா, இனிமே தேவையில்லாம பேசக்கூடாது அப்படின்னு அமுச்சிருவாங்களா? இல்ல திருப்பரங்குன்றம் இஷ்யூல எங்களுடைய பேரை தேவையில்லாம நீங்க டேமேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ணாமலைலாம் மாங்கு மாங்குன்னு கத்திட்டு இருக்காரு, நாங்க இந்த நேரத்துல உங்களுக்கு தீர்ப்பை வந்து நாங்க ஒரு அப்போஸா கொடுத்தாதான் மக்கள் நம்புவாங்க, பாசிட்டிவா ஆயிட்டோம் அப்படின்னா மக்கள் எங்களையே நம்ப மாட்டாங்கன்ற ஒரு உண்மை நியத்தை புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறத நீங்க என்ன நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.